அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் மருத்துவர் நாம நிகழ்வோடு இணைய இருக்கின்றோம். மருத்துவர் நாம நிகழ்வுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள்
டாகஸ்பிளிக ஃபோர்க்ஸ்ட்ராச. ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேக்ஷாச.
மருத்துவரும் நாம் நிகழ்வுக்கான அனுசரணை வழங்குபவர்களோடு இன்றைய மருத்துவர் நாம் நிகழ்விலே வழமையாக எங்களோடு இணைந்திருக்கின்ற ஸ்ரீ ராமநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார். இவர் மருத்துவராக உளவியல் ரீதியான துறையில் பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கின்ற இவ்வேளையில் எங்களுடைய மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்குகின்ற ஒரு விதமாக இந்த நிகழ்வை சென்ற ஆண்டிலிருந்து எடுத்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றும் நாங்கள் எடுத்து வரப் போகின்ற விடயங்கள் பற்றி பேசிக்கொள்வோம். முதலில் வணக்கம் ஐயா.
வணக்கம் உங்களுக்கு, நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
நல்லது, மீண்டும் ஒரு முறை இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த கொரோனா காலங்களில் பாவிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை என்பது மூன்று முறையாக வித்தியாசமான ஊசிகள் கொடுக்கப்பட்டது. அந்த ஊசிகளில் இருந்து பின்பு அறிக்கையாக வரப்பட்டது. உண்மையிலேயே அது ஒரு குறுகிய காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருந்தாக இருந்தாலும் அதனால் பயன் பெற முடியாது என்பதை பலரும் அறிந்திருந்தாலும் தாங்கள் இந்த கொரோனா காலத்திலிருந்து தப்ப வேணும் என்ற ஒரு நோக்குக்காக பலரும் இந்த கொரோனா ஊசிகளை போட்டார்கள். அதில் கட்டாயம் போட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கும் உட்படுத்தப்பட்டார்கள். உதாரணத்துக்கு விமான பிரயாணங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, இல்லாட்டிக்கு ஒரு மக்களிடையே நடமாடுவதாக இருந்தாலும் கட்டாயம் அது தேவை என்ற ஒரு அடிப்படையை மக்களுக்கு பரப்பி உலக அரசுகள் பரப்பி அதை போடப்பட்டது.
Yeah. Yeah.
ஆனால் பிற்காலத்தில் அதன் விளைவுகள் என்பது மாறுபட்டதாக ஏற்பட்டிருக்கின்றது. ஒவ்வொன்றாக பார்ப்போமாக இருந்தால் முதலிலே இரத்த அழுத்தம் கூடி இருந்ததை பலரும் கூறியிருந்தார்கள். இன் இரண்டாவதாக மன அழுத்தத்தோடு சேர்ந்து மறதிகள், அது போக பக்க விளைவாக பல பல வருத்தங்கள்.
Yeah. ம்.
உதாரணத்துக்கு பார்க்க போனால் நாங்கள் பலர் இதனால் இறந்திருக்கின்றார்கள் என்ற இரத்த அழுத்தத்தால் வந்து இறந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் பலது நாங்கள் நீங்கள் எல்லாம் கேட்டிருக்கின்றோம். இப்ப இந்த நிலைப்பாடு இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் தங்களை அமைதிப்படுத்துவதற்கான உளவியல் ரீதியான விடயமும் இது பற்றிய விடயங்களோடும் நாங்கள் இன்றைய நகர்ந்து செல்வோம் உங்களுடைய தகவல்களோடு.
ம். ஒரு முக்கியமான விடயத்தை நீங்க எடுத்திருக்கின்றீங்க. ஆனா இன்றைக்கு இளமரகாயாக இந்த கொரோனா காலத்துல ஊசி பாவித்த அல்லது இதுகளால பாவிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு பக்க விளைவோட அதனுடைய அந்த அந்த வைத்தியங்கள் அந்த நேரத்துல நடைபெற்ற இட இடம்பெற்ற பல விடயங்களால பக்க விளைவோட பல பேர் வந்து இளமரகாயாக இன்றைக்கு ஒரு மறந்து போன அல்ல மறைக்கப்பட்ட நிலையில வாழுகிறார்கள். ஆனால் வைத்திய முறைகளை பொறுத்தவரையில அவர்கள் வந்து இரகசியமானவர்கள் அல்ல. வைத்திய முறையில அவர்கள் வந்து பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கு என்று சொல்லி மிக அவதானமாக கவனமாக பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். கொரோனா காலத்துல பாவிக்கப்பட்ட மருந்துகள் வந்து இப்ப நீங்க முதல்ல ஆரம்பத்திலேயே கூறின மாதிரி வலு சடுதியாக வலு விரைவாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள். உதாரணமா கொரோனா என்று சொல்றது வந்து ஒரு வைரஸ் கிருமி, ஒரு வைரஸ் வைரஸால உருவான ஒரு தொற்று நோய். அப்ப அந்த வைரஸுக்கு வந்து பழைய கால பரம்பரையாக இருந்த மருந்துகள் வந்து அதனுடைய வேகத்தை குறைச்சு அதையே ஊசி மூலமாக ஏற்றி ஒரு தடை முறையை ஏற்படுத்துற இதுதான் பழைய காலத்துல இருந்த முறை. ஆனா இந்த இடத்திலே வந்து சடுதியாக உடனடியாக பல ஆய்வு நிலையங்களிலே, அது அந்த மருத்துவ ஆய்வு நிலையங்களிலே மிக விரைவாக கண்டுபிடித்தார்கள். அது இன்னுமே ஆச்சரியமாக இருக்கு. என்ன மாதிரி இது இவ்வளவு வேகமாக கண்டுபிடித்தார்கள், இவ்வளவு வேகமாக இதெல்லாம் செய்து முடித்தார்கள் என்றது வந்து இன்னுமே ஆச்சரியகரமான ஒரு விடயமாகத்தான் இன்றைக்கு இருக்கு. அதை விட இந்த இடத்திலே வந்து அவர்கள் வந்து பாவிக்கப்பட்ட அந்த விஞ்ஞான முறைகளை வந்து அவர்கள் விளங்கப்படுத்தும் போது என்ன விதமான முறையில இந்த மருந்து அல்லது இந்த தொற்று நோய்க்குரிய மருந்து உருவாக்கப்பட்டது என்று சொல்லும் போது, அதாவது எங்களுடைய அந்த கலத்துக்கு உள்ளே உள்ள ஆர்என்ஏ என்று சொல்லப்படுகின்ற அந்த மூலக கருப்பொருள்களுக்கு வந்து தாங்கள் வந்து வைத்திய முறைக்கு ஊடாக உதவி செய்து அந்த உடம்பிலே உள்ள எதிர்ப்பு சக்தி இதுகளை வந்து கூடுதலாக உருவாக்கி, அதுக்கும் இப்ப கொரோனா என்று சொல்லப்பட்டது சுவாசங்களுக்கு ஊடாக போகும்போது அந்த மூக்கின் ஊடாக போய் சுவாச பைய வந்து அடைகின்றது. அப்ப அந்த சுவாச பையிலே தான் இந்த வைரஸ் வந்து போய் தங்கி நின்று அங்க வந்து பல சிக்கல்களை ஏற்படுத்தி சுவாச பை வந்து சளியால நிரம்பி சுவாசிக்க முடியாம அல்லது ஆக்சிஜனை உள்ளெடுக்கிற அளவுக்கு അതിന്റെ கொள்ளளவு இல்லாம, அதனாலதான் பெருவாருக்கான மக்கள் அந்தரப்பட்டார்கள், அவசரப்பட்டார்கள். அதற்குத்தான் அந்த காலத்திலே வந்து உடனடியாக வைத்தியசாலைகளிலே வந்து அவர்களை கூட்டிக் கொண்டே வச்சு ஒரு செயற்கை ரீதியான முறையில அவர்களுக்கு வந்து இந்த சளியை வந்து குறைப்பதற்கும் அல்ல சுவாசத்தை அவர்களுக்கு எடுத்து கொடுப்பதற்கும் ஆக்சிஜனை மேலதிகமாக கொடுப்பதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு வந்தது. மற்றது அந்த வைரஸ் சுவாசத்துக்கு ஊடாக பரவாம இருக்கிறதுக்காக அந்த முகமூடி என்று சொல்லப்பட்ட அந்த துணி முகமூடிகள் போட்டு பல முயற்சிகள் செய்யப்பட்டது. அப்ப இந்த மாதிரியாக செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தான் மூன்று வகையான ஊசி மருந்துகள் அந்த நேரத்துல உடனடியாக கொண்டு வரப்பட்டது. அப்ப அந்த உடனடியாக கொண்டு வரப்பட்ட மருந்து அது உடனடியாக அந்த ஊசி என்று சொல்லப்பட்ட விஷயம் வந்து நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கங்களினால பொது நிறுவனங்களினால கட்டாயப்படுத்தப்பட்டது. டென்மார்க்கை வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம் என்று சொல்லி சொன்னா அந்த நேரத்திலே வந்து தனிய மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, இங்க வந்து ஒரு மிங்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விலங்கு, அதாவது விண்டருக்கு வந்து பெரிய கோட்டுகள் அந்த வாம் சூடாக்குற அந்த ஜாக்கெட்டை செய்யற அந்த இதுக்கு பாவிக்கிற ஒரு மிருகம், சின்ன மிருகம், அந்த மிருகத்துக்கு வந்து விட்டது என்று சொல்லியும் அந்த மிருகத்துல இருந்து அது இன்னும் பல பேருக்கு வரலாம் என்று சொல்லியும் அந்த மிருகம் முழுக்களையுமே இல்லாம பண்ணினது அரசாங்கம். ஒரு மிருகம் கூட மிஞ்சக்கூடாது என்று சொல்லி அவ்வளவுக்கு அந்த மிருகத்தையும் வந்து இல்லாம பண்ணி வலு முன்னெச்சரிக்கையாக, ஏன்னா இந்த கொரோனான்னு சொல்றது முன்னுக்கு உதாரணம் எதுவும் இல்லை. முதல்ல ஒரு காலம் ஒரு இடத்துலையும் அந்த கொரோனா வைரஸ் வந்து இந்த பிரச்சனையை தந்திருக்கே இல்லை. அப்ப மனித இனத்துக்கே உலகத்துக்கே இது முதல் தடவையாக நடந்த ஒரு விஷயம். அப்ப இது முதல் தடவையாக நடந்த விஷயம் என்று சொன்னபடியால பெரிய நிபுணர்கள்ல இருந்து அரசியல்வாதி, சமூகவாதி, குடும்பங்கள் எல்லாருமே பயந்து போயிருந்த ஒரு காலகட்டம் தான் அந்த அந்த நேரம் இல்லையா? அப்ப அந்த காலகட்டத்துல வந்து எல்லாருமே அரசாங்கம் அல்லது இந்த பெரிய நிபுணர்கள், மருத்துவ நிபுணர்கள், இன்ஸ்டிடியூட் என்று சொல்லி சொல்லுவார்கள், இந்த வைத்தியங்கள் மருந்துகளுக்கு பொறுப்பாக ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற அரசாங்க நிறுவனம், அந்த நிறுவனத்துல உள்ள பெரிய விற்பனர்கள் சொல்றதன்படிதான் எல்லாரும் கேட்பதற்கு தயாராக இருந்தார்கள். ஏன்னா அந்த அளத்துக்கு பயம், அந்த அளத்துக்கு பெரிய பதற்றத்தை, ஒரு அச்சத்தை கொரோனா வைரஸ் என்று சொல்லப்பட்ட விடயம் வந்து உலக சமூகத்திலேயே ஏற்படுத்தி இருந்தது. தனி ஒரு நாட்டிலேயோ ரெண்டு நாட்டிலேயோ அல்ல, உலகம் முழுக்கல், உலக பூமி பந்து முழுக்கல்லையுமே அது ஏற்படுத்தி இருந்தது. அப்ப இதனாலேதான் அந்த காலகட்டத்துல வந்து இந்த அரசாங்கங்கள் அதற்கு உரிய பெரிய மருத்துவ நிபுணர்கள் என்ன ஆலோசனையை கூறுகின்றார்களோ அந்த ஆலோசனையை எல்லா மக்களுமே கேட்டு அதன்படி நடந்தார்கள் இல்லையோ. இப்ப அந்த கொரோனா என்று சொல்லப்பட்ட விடயம் வந்து முக்கியமாக இந்த ஊசி மருந்துகள் போட்டு நல்ல மருந்துகள் என்று சொல்லி பல விஷயத்துல கட்டுப்பாடுகள் உருவானதையும் நாங்கள் அவதானிக்கின்றோம் இல்லையா. ஒரு ஒரு காலகட்டத்துல ரெண்டு தடவை மூன்று தடவை கூட அந்த ஊசி வந்து ஒவ்வொருத்தருக்கும் போடப்பட்டது இல்லையா. இந்த ஊசிகள் எல்லாம் வந்து இலவசமாக எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டது இல்லையா. ஒவ்வொரு மனிதர்களையும் பாதுகாப்பா வச்சிருந்தா தான் அரசாங்கம் பாதுகாப்பா இருக்கும். தனியா ஒரு தொற்று நோய் என்று சொல்லி வந்தால் அது தனி மனுஷனுக்குரிய பிரச்சனை அல்ல, அந்த நாட்டுக்கே பெரிய பிரச்சனை, உலகத்துக்கே பெரிய பிரச்சனை இல்லையோ. ஏன்னா மக்கள் என்றது இல்லாம போச்சுது என்று சொன்னா இல்ல, மக்கள் வந்து உடல் நலம் குறைந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய வருமானத்தின் முழு பகுதியும் அதுக்கே செலவழிக்க வேணும். அப்ப அது பெரிய உலகளாவிய பிரச்சனை, தனி நாடுகளுக்கு அன்றல்ல, உலகளாவிய பெரிய பிரச்சனையாக இருந்தது இல்லையோ. அப்ப இதனாலேதான் இந்த விஷயங்கள் வந்து பலதுகள் வந்து அந்த நேரத்துல வந்து சடுதியாக இந்த ஊசிகள் வந்து போடப்பட்டு அதுல அஸ்ட்ராசெனிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கம்பெனி ஒன்று இருக்கு. அந்த அஸ்ட்ராசெனிகா என்று சொல்லப்பட்ட அந்த ஊசி வந்து உடனடியாகவே பல பக்க விளைவுகளை கொடுத்தது என்று சொல்லி உடனடியாகவே ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷ காலகட்டத்துல அது வந்து பாவனைக்கு நிப்பாட்டப்பட்டு விட்டது. ஐரோப்பிய நாடுகள் வந்து அஸ்ட்ராசெனிகா வந்து மக்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை. அந்த மருந்தை வந்து இவர்கள் வேலைக்கு தடுத்து விட்டார்கள். ஏன்னா அதனால பக்க விளைவு, உதாரணமா இதய சம்பந்தமான பிரச்சனைகள், சுவாச சம்பந்தமான பிரச்சனை, மற்றது வந்து உயிரை உயிரையே இழக்க பண்ணுகின்ற சடுதியான இறப்புகள் நடக்கக்கூடிய விஷயங்களை அவதானித்தபடியால அந்த மருந்தை வந்து வேலைக்கே நிறுத்தி விட்டார்கள். மற்ற மருந்துகள் அந்த அளவுக்கு பெரிய பக்க விளைவை உடனடியாக கொடுக்கல. ஆனா அந்த பக்க விளைவுகள் வந்து காலப்போக்கில, இப்ப உதாரணமாக அதுல மிக முக்கியமாக இங்க டென்மார்க்ல வந்து ரிப்போர்ட்டாக இன்னும் எழுதி வைத்துக்கிற இடம் எதென்று சொல்லி சொன்னா, இந்த கொரோனா காலத்துல வந்து அந்த சுவாச சம்பந்தமான நோயாளிகளை பாதுகாக்கிறதுக்கு என்று சொல்லி இந்த மருத்துவச்சியல், அதாவது அந்த மருத்துவ தாதியல், இவர்கள் வந்து அந்த இடத்துல எப்படியோ வேலை செய்தே ஆகணும் இல்லையோ. அப்ப அந்த இடத்துல இவர்கள் வந்து தங்களுக்கு பெரிய பாதுகாப்பை போட்டு வேலை செய்தாலும் அதுல உள்ளவர்கள் பல பேருக்கு வந்து மூளையினுடைய செயல்பாடு குறைந்து, அவர்களுடைய ஞாபக சக்தியால் குறைஞ்சு, அவர்களுக்கு சிந்திக்கின்ற தன்மைகள் வந்து மிக மிகவும் குறைவாக வந்து சாதாரண நாள்ல அழுத்தத்தால, மன அழுத்தத்தால வருகின்ற அறிகுறிகள் வந்து அவர்களுக்கு நிறைய வர தொடங்கிட்டது. அதே நேரத்துல அவர்களுக்கு வந்து சுவாசிக்கிறதோடு இதய சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சம்பந்தமான பிரச்சனைகளும் அவர்களுக்கு வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப அந்த விடயங்கள் வந்து ஆய்வுக்கு எடுக்கப்பட்டு அந்த விடயங்கள் வந்து கூடுதலாக அவதானித்து அதுக்கு வேறு ஏதாவது வைத்தியம் செய்ய வேண்டி இருக்குதா என்று சொல்லி அதையும் முயற்சி செய்து பார்த்தார்கள். அந்த முயற்சிகளும் செய்து விட கிடையாதபடியினால அவர்களை வந்து பிறகு வேலையில இருந்து அவர்களுக்கு நட்டஈடுகள் கொடுத்து அந்த வேலையில இருந்து அவர்களை ஓய்வு பெற பண்ணி அல்லது பென்ஷனோ ஏதோ ஒரு வகையான உதவிகளை கொடுத்து அவர்களை வந்து பேணி பாதுகாத்து வைத்திருந்த தன்மை இருக்கு. இது வந்து இந்த அரசாங்க வைத்தியசாலையில நடந்ததால இது வந்து முன்னுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னால இருக்கின்ற ஒரு பிரச்சனை. ஆனா சாதாரண மக்களையும் பல பேர் வந்து அப்படி பாதிக்கப்பட்டு போய் இருக்கின்றார்கள் இல்லையோ. அவர்கள் வந்து அதாவது குடும்ப வைத்தியர்கள் அல்லது வேற வருத்தங்களுக்கு என்று போகும்போது அவர்கள் வந்து கூடுதலாக அந்த வைத்திய முறைகளை ஆய்வு செய்து அவர்கள் பார்த்துட்டு அவர்கள் வந்து கூறுகின்றார்கள், இது வந்து அந்த கொரோனா காலத்தில் உள்ள பிரச்சனையினுடைய ஒரு பக்க விளைவு, ஒரு நீண்ட கால பக்க விளைவு. அப்ப அந்த விஷயம்தான் உங்களுக்கு வந்து இருக்குது. இப்ப சில பேருக்கு வந்து கூடுதலாக அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து வைத்திய அறிக்கைகளின்படி சுவாசிக்கிற பகுதியில தான் கூடுதலான பிரச்சனையாக இருக்கு. ரெண்டாவது இதய இதய பகுதியில குழப்பங்கள் இருக்கிறதாக இருந்தது. மற்றது வந்து உதாரணமாக சுவாசத்திலையும் இதயத்திலையும் குழப்பங்கள் வந்துட்டதுன்னு சொல்லி சொன்னா மூளை வந்து நிறைய நேரடியாக பாதிக்கப்படும். ஏன்னா மூளை என்று சொல்றது வந்து முக்கியமாக இந்த சுவாசம் எடுத்து கொடுக்கின்ற ஆக்சிஜன்ல தான் தன்னுடைய செயற்பாடுகளை செய்கின்றது. அப்ப அந்த ஆக்சிஜன் என்று சொல்ற பிராணவாயு என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து மூளை வந்து திடகாத்திரமாக முழுமையான சக்தியோட முழுமையான பொறுப்பேற்று எங்களுக்கு தர வேணும் என்று சொல்லி சொன்னா இவ் சுவாசம் என்றது நிறைய தேவைப்படுது இல்லையா. அதே நேரத்துல ஊட்டச்சத்து உடம்பிற்கு நாங்க சாப்பிடுற சாப்பாட்டு அல்லவா ஊட்டச்சத்தோடு சேர்த்து இந்த ஆக்சிஜனும் நிறைய. அப்ப ஆக்சிஜன் வந்து சுவாசத்துல வந்து குழப்பம் ஏற்பட்டது என்று சொல்லி சொன்னா அது வந்து மூளைக்கு வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. அப்ப அந்த விடயங்களை வந்து உதாரணமாக இப்ப எங்கட உளவியல் பகுதியிலே வந்து அதை வந்து ஒரு குரோனிக்கான, அதாவது நாள்பட்ட அல்லது வைத்தியம் செய்ய முடியாத ஒரு நிலைமை என்று சொல்லி அதுகளை வந்து வகைப்படுத்தி அதற்கு வைத்தியங்களை செய்கிற முயற்சிகளை பார்த்தார்கள். அதாவது இதுல வந்து வைத்தியம் செய்கிற முயற்சிகள முக்கியமான முயற்சியாக இருந்தது என்று சொல்லி சொன்னா மூளையினுடைய இயங்கு சக்தியை கூட்டுறதற்காக அவர்களுக்கு வந்து கூடுதலாக உடம்புகளை வந்து ஆக்டிவாக, அதாவது எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ்கள், பயிற்சிகள் நடக்கிறது, உலா, அதுக்காக பெரிய அளவில் செய்யக்கூடாது. ஏன்னா பெரிய அளவில் செய்தால் சுவாசத்துக்கு வந்து அதை தாங்கிக் கொள்ளுகிற இதயத்தையும் கூட தாங்கிக் கொள்ளுகின்ற தன்மைகள் குறைவாக குயிக்காக அவர்கள் வந்து களைத்து விரைவாக வேற பிரச்சனை வேற பார்க்கும் இல்லையா. அப்ப அதனால அவர்களுக்கு வந்து சக்தியை பாவிக்காம இலகுவான முறையில எந்த நேரத்துல சுறுசுறுப்பாக வச்சுக்கிற ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்தார்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயத்தை சொல்லி கொடுத்தார்கள். சுவாசப்பை என்று சொல்றது வந்து பாதிக்கப்பட்டு அது தன்னுடைய எலாஸ்டிக், எலாஸ்டிக்னா விரிந்து சுருங்குற தன்மைகள், அப்படி அதன் இட இட அளவு தன்மை, இப்படியான பல விஷயங்கள் குறைவாக இருக்கு. அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அதற்கு வந்து நீங்க வந்து சுவாச பயிற்சி செய்ய வேண்டும். சுவாச பயிற்சி செய்வதற்கு அவர்கள் வந்து நிறைய பயிற்சி முறைகளை காட்டி கொடுத்தார்கள். அப்ப இந்த இந்த முறையில நீங்க வந்து இந்த சுவாச பயிற்சிகளை செய்தால் மூளைக்கு இல்ல உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் ஒரு பகுதியை நீங்க வந்து மேலதிகமாக எடுத்து கொடுக்கலாம். அதை மேலதிகமாக எடுத்து கொடுத்தீங்களன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு இருக்கிற இந்த அறிகுறிகள் குறைவாக கட்டுப்பாட்டுக்குள்ள இரு வச்சிருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இப்ப இந்த இந்த முறைகளும் விளைவில இருந்து முற்று முழுதாக அவர்களை மீட்டெடுக்கிற கூடிய அளவுக்கு எங்களோட வாழ்க்கையை ஒரு நல்ல முறையில வச்சுக்கிறதுக்காக உதவி செய்கிற விஷயமாக இருந்தது. அடுத்தது வந்து இந்த மன அழுத்தம், உள அழுத்தம், இந்த உளவியல் இதுகளுக்கு வந்து அவர்கள் வந்து அதுக்கு தனியான விசேஷமான வைத்தியங்களை வந்து நாங்க வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுல வந்து இந்த மாதிரியான பாதிப்பு வரைக்கும் இவர்களுக்கு வந்து அச்சம் என்றது கூடுதலாக இருக்கும். அச்சம் என்று சொன்னா எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படுறது, தன்னிலேயே நம்பிக்கை வந்து குறைஞ்சு போறது, தனக்கு ஏதோ உடம்புக்குள்ள இருக்குது, இது ஏதோ பெரிய தீர்க்க முடியாத நோயா அல்லது இது தீரக்கூடிய நோயா என்று தெரியாத ஐமிச்சங்கள் அவற்றை மனதுல குடிய குடிபூர தொடங்குகிறது இல்லையா. அப்ப அதனால அவர்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும், ஒரு காலநிலை மாற்றத்தால கூட சில வேளையில சுவாசிக்கிற பிரச்சனையும் என்ன பிரச்சனையும் வரலாம் இல்லையோ, அந்த சின்ன பிரச்சனையும் இவர்களுக்கு பெருசாக இருக்கும். இவர்களுக்கு வந்து தங்களுக்கு உண்மையிலேயே அந்த கொரோனாவின் அந்த பக்க விளைவு விஷயம் வந்து நிறைய வந்துட்டது, என்னுடைய உயிருக்கு ஆபத்து வரப்போதோ அல்லது என்னுடைய உடல் நலத்துக்கு ஆபத்து வரப்போதோன்னு சொல்லி பெரிய பதட்டத்தோட இவர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் பல சந்தர்ப்பங்கள்ல உண்டு. அப்ப இதனால இப்ப இவர்களுக்கும் கூட இப்ப இந்த உளவியல் வைத்தியத்துக்கு ஊடாக இவர்களின் மன அழுத்தம் அல்ல இந்த அச்சத்தை குறைக்கிறதுக்கு வைத்தியம் செய்யும் போது இவர்கள் வந்து ஒரு காலகட்டத்துல இது வைத்தியம் செய்து போட்டு நிறுத்தி விட முடியாது. என்று சொன்னா அடிக்கடி வர பார்க்கும் இல்லையோ. அப்ப அதனால இவர்களுக்கு வந்து ஒரு தொடர் சிகிச்சை, அது பல மாதங்களுக்கோ வருஷங்களுக்கோ அந்த சிகிச்சை வந்து தொடர வேணும் என்று சொல்லி அந்த சிகிச்சை முறையில் கூடாகத்தான் இவர்களை வந்து கூடுதலாக ஒரு மன தைரியத்தோட இந்த சின்ன சின்ன அறிகுறிகளுக்கும் பயப்படாம இருக்கிறதுக்குரிய ஒரு மன உட உள நம்பிக்கையை அவர்கள்ட்ட தெளிவான விளக்கத்தை, அறிவு விளக்கத்தை கொடுப்பதற்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். இப்ப இந்த விடயங்களுக்கு ஊடாகத்தான் இந்த கொரோனா என்று சொல்லப்பட்ட விஷயம் வந்து எப்போ நடந்து போனாலும் அதன் எதிரொலி அல்லது அதன் பக்க விளைவு விடயங்கள் வந்து இன்றைக்கும் எங்களோட மக்கள் சமூகத்துக்குள்ள இருக்கிறத நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கு. ஆனா அதுவும் பெரிய அளவில் இல்லை என்றபடியால் அது பெரிய எல்லாற்ற கவனத்தையும் எடுப்பது கிடையாது. இப்ப உதாரணமாக அது எனக்கும் புள்ளிவரம் என்னென்று சொல்லி எவ்வளவு வீதம் இருக்கும் என்று எனக்கு தெரியல. ஆனா விஷயங்களை வாசிக்கின்ற இந்த இதுகளுக்கு ஊடாக பார்க்கும்போது ஒரு அஞ்சு வீதம் அல்ல பத்து வீதமான ஆட்களுக்கு இந்த பிரச்சனை தொடர்ந்தும் இருக்கின்ற மாதிரி எனக்கு படுகுது. ஆனா இது வந்து ஒரு வைத்தியசாலை அறிக்கைகளின்படி இந்த அளவுக்கு அதை வந்து நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆனா இன்னும் ஒரு விஷயத்தை நாங்க மனதில் எப்பவும் வச்சிருக்கணும். இந்த இந்த விஷயங்களால பாதிக்கப்படுபவர்கள் எல்லாருமே வைத்தியசாலையோ வைத்தியர்களையோ அணுகுபவர்கள் அல்ல. ஒரு சிறு பகுதியினர் தான் இந்த வைத்தியசாலை அல்ல வைத்தியர்களை அணுகுகின்றார்கள். மற்ற பகுதியினர், இப்ப உதாரணமாக எங்கட தமிழ் கலாச்சார இந்த பகுதியிலே வந்து இந்த மாதிரியான அச்சம் போன்ற இந்த பயங்கள் பதட்டங்கள் இதுகள் வந்து இருக்கும்போது எங்களுடைய கை மருந்து, எங்களுடைய ஊர் கலாச்சார மருந்து என்னன்னு சொன்னா கோயில்ல போய் அர்ச்சனை செய்யறது, கோயில்ல போய் அர்ச்சனை செய்யறது அல்லது தங்களுக்கு நேர்த்தி கடன் செய்யறது, நேர்த்தி கடனை வச்சு இந்த பிரச்சனை தீர்ந்தாலும் இந்த கோயிலுக்கு நான் இன்னது செய்வேன். இப்ப இது வந்து எங்கட ப பரம்பரை பரம்பரையாக தொன்று தொட்டு இருக்கின்ற ஒரு மன ஆறுதலுக்குரிய இதுவும் ஒரு உள வைத்தியம்தான். அதாவது ஒரு நாட்டு மக்களினுடைய உள வைத்தியம். இப்ப நாங்க பார்க்கிற உள வைத்தியங்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக பல்கலைக்கழகத்துல படிச்சு விஷயங்களை செய்கிறோம் இல்லையோ. ஆனா பல சமூகங்கள் பல கலாச்சாரங்கள்ல வந்து தொன்று தொட்டு சில பிரச்சனைக்கு தாங்களாகவே தங்களுக்குள்ளேயே வைத்திய முறைகளை வச்சிருக்கின்றார். அப்ப அதுல வந்து இப்ப பல மக்களை பொறுத்தவரையில வந்து இந்த அச்சம் அல்லது இப்படியான குழப்பம் அல்லது சின்ன சின்ன அறிகுறிகள் இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது இவர்கள் வந்து கூடுதலாக தங்களோட தெய்வங்களை கும்பிடுறதும் தெய்வங்கள்ல போய் முறையிடுவதும் அந்த தெய்வங்கள்கிட்ட இருந்து பிரார்த்திப்பதும் அந்த தெய்வங்களுக்கு தங்களோட அர்ச்சனைகள் அல்ல நேர்த்தி கடன்கள் இதுகளை செய்வது. மற்றது இன்னும் பல ஒரு பகுதியினர் இந்த நூல் கட்டுறது என்று சொல்றோம் இல்லையோ, அந்த நூல் கட்டு ஏன்னா அதுவும் ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வைத்தியமா, நம்பிக்கை வைத்தியம். இது வந்து அறிவு வைத்தியம் இல்லை, இதெல்லாம் வந்து நம்பிக்கை வைத்தியம். அந்த நம்பிக்கை வைத்தியத்திலே வந்து இந்த நூல் கட்டுறது, கோயிலுக்கு விதரம் இருக்கிறது, அல்லது இந்த இந்த கிழமையில செவ்வாய் வியாழ ஏதோ ஒரு கிழமையில விதரம் இருக்கு அப்படி என்று சொல்ற இந்த பக்கமும் ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறத நாங்கள் வந்து பார்க்கிறோம். அடுத்தது இன்னொரு ப- பெரிய பகுதி இப்ப இதுல வச்சு நாங்க சேர்ந்து அதையும் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இந்த சமூக வலைப்பின்னல் பகுதியிலே வந்து இந்த விடயத்துக்காக இந்த சமூக வலைப்பின்னல்ல வந்து பல வலைத்தளங்கள் வந்து பல வகையான ஆயுர்வேத அல்லது கிராம மூலிகை பொருள்களை அவிக்க வேணும், அவிச்சு குடிக்க வேணும், அது குடிச்சா இந்த இது சுகமாகும், இது குடிச்சா அது சுகமாகும் என்று சொல்லி அந்த விஷயம் ஒன்று பெரிய பரவல்ல பரவி இருக்கிறத நாங்க அறிகின்றோம் அல்லது தெரிந்து கொள்ளுகின்றோம் இல்லையோ. அப்ப இந்த விடயங்களும் ஒரு பகுதி மக்கள் வந்து அதுக்குள்ள போய் அந்த மூலிகை பொருள்களை மூலிகை வைத்தியங்களை செய்கின்ற விஷயங்களினாலையும் ஒரு பகுதியினர் வந்து அதுல கொஞ்சம் ஆறுதல் எடுக்கிற மாதிரியாக இருக்கின்றது. அதை விட இன்னும் ஒரு பகுதியினர் நிற்கிறார்கள், சாத்திரிமார் அல்லது இப்படியான ஆக்கள் வந்து தங்கள்கிட்ட வந்தா இந்த புனிதீரும் இந்த குழுவினரும் இதுல வந்து மிக சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த குரூப்புகள்லையும் பல பேர் போய் இறங்கி அது இந்த கொரோனாவால வந்த வைத்தியம் பிரச்சனை என்று தெரியாமலே அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இல்லையோ. ஊசி போட்ட இந்த காலங்கள்னாலே ஏற்பட்ட பல பக்க விளைவுகள், அந்த நீண்ட பக்க விளைவுகள் விஞ்ஞான ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த விஞ்ஞான ரீதியாக பல மருத்துவங்களுக்கூடாக வைத்திய முறைகளுக்கூடாக அதை செப்பனிடுகிறதற்கு, அதை குறைப்பதற்கு, அந்த மக்களை வந்து தொடர்ந்தும் ஒரு மனித விழுமியங்களோட வாழுகிறதற்கு இங்கத்தைய அரசுகள் பல முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இருக்கின்றது. ஆனா இப்ப எங்கட க தமிழ் இந்த வட்டம் அல்லது மற்ற கலாச்சார மக்கள் என்ற வட்டம் என்று வரும்போது அது வேற, அவர்களுடைய நாட்டு முறையில அவர்களுடைய ஊர் வழக்கம் பழக்க வழக்க முறையில வந்து பலது வந்து பல முறையில வந்து அது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அவர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த கொரோனாவால தான் இது வந்த என்று அந்த தெளிவு இருக்குமோ என்றது எனக்கு கேள்விக்குறி. அந்த முறையில அவர்களுடைய செயல்பாடு தனியாக இருந்தால் அவர்களும் இந்த பிரச்சனையை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதை நாங்க பார்க்க பார்க்கக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றதை பார்க்கிறேன்.
இன்றைய பார்வையாக நாங்கள் உண்மையிலேயே இது ஒரு தேவையான விடயமாக இருந்தது. மன அழுத்தங்களுக்குள் பலர் அவஸ்தைப்படுவதை நாங்கள் கண்ணூடாகவும் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இது ஒரு தேவையான சிறப்பு பார்வையாக இருந்தாலும் நாங்கள் இதையொட்டி இன்னும் ஒரு முறை பார்ப்பதற்கு கூட சில விடயங்கள் இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். அதை கூட நாங்கள் அடுத்த வாரம் தொடர்ந்து பார்த்து கொள்ளலாம் நினைக்கிறேன். உண்மையிலேயே நீங்கள் தரமாக பல விடயங்களை உணர்வுபூர்வமாகவும் உளவியல் ரீதியாகவும் எங்களோடு இணைந்து கொண்டு வருவது என்பது பலரின் நன்மைக்குரிய விடயமாகவே இது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே தெரியாதவர் தெரிந்து கொள்வதற்கான ஒரு அனுபவம் மிக்க உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு களமாக இந்த மருத்துவர் நாம் நிகழ்விலே நீங்கள் உளவியல் ரீதியான விடயங்களை எங்களோடு பரிமாறி வருகின்றீர்கள். அதற்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நீங்கள் சிறப்பாக இன்று இணைந்திருந்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொள்வதோடு இந்த மருத்துவர் நாம நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கியவர்கள்
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக
மருத்துவர் நாம நிகழ்ச்சிக்கான அனுசரணைகளை வழங்கியவர்களோடு இந்த டென்மார்க் கலையகத்தின் ஒளிப்பதிவில் முக்கிய ஒளிப்பதிவு ஆளுமை மிக்க விடயங்களை செய்து தந்த சற்குணம் ஐயா அவர்களுக்கும் அவரோடு உதவியாக பணியாற்றிய செல்வி சுமங்கலியா கதிராமநாதன் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த மருத்துவர் நாம நிகழ்வில் நாங்கள் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக
இன்றைய இந்த நிகழ்வுக்கான ஒருங்கிணைப்பு செய்து தந்தமைக்கும் பின்னணி நிகழ்வுகளை செய்து தந்த திரு சற்குணம் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த மருத்துவர் நாம் நிகழ்வில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இல்லத்தில் தங்கி வாழ்வோர் வீடு சென்று அழைத்து வந்து நாளாந்த பராமரிப்பு, மருத்துவ உதவி, உடல் பயிற்சி, சிறந்த உணவு வழங்கல், விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், சுற்றுலா அழைத்து செல்லல், இன்னும் பல உப உதவி சேவையுடன் மிளிர்ந்து நிற்கும் டாக்கஸ் பிளிக முதியோர் பராமரிக்கும் இல்லம். இங்கு வந்தவர்கள் தங்கள் இல்லங்களில் வாழ்வது போல் வாழ்வது இவர்கள் முகமலர்வில் தெரிகின்றது. தொடர்புகளுக்கு கே வதனி செல்வநாதன், லிண்டன் ஸ்ட்ராச பதினாறு ஏ அறுபத்தி எட்டு அறுநூற்றி இருபத்தி மூன்று ஹாஃப் ஹாய். தொலை தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஆறு இரண்டு நான்கு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று. கை தொலைபேசி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஆறு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஆறு இரண்டு நான்கு. முதியோர் பராமரிப்புக்கு டாக்கஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ். இது ஒரு ஈழத்தமிழ் பெண்ணின் சாதனை. முதியோர் பராமரிக்கும் இல்லம்.